சுவாமி, இவ்ளோ ஆன்மீக பொருட்களா?
இங்க பாருங்க, நம்ம கோவிலுக்கு உற்சவர் சிலையே கிடைச்சாச்சு.
எப்படி கலை நயத்தோட தத்ரூபமா இருக்கு பாருங்க.
நகாசு வேலைகள்லாம் பிரமாதம்.
ஆகம விதிப்படி பஞ்ச லோகங்களையும் பயன்படுத்தி தயாரிச்சிருக்கோம்.
ஓ
சாமி, நம்ம கோவிலுக்கு மேலதாளமும் கிடைச்சாச்சு.
7 விதமான மாடல்கள்ல தயாரிக்கிறோம்.
என்னங்க, நம்ம வீட்டுக்கு விளக்கு மாடமும் கிடைச்சாச்சு.
நீங்க ஏத்துற தீப ஒளி காத்துல அணையாம இருக்கும்.
ராஜா மேளதாளம், ராஜா பஞ்சலோக சிலைகள், ராஜா விளக்கு மாடம் இவை அனைத்தும் ராஜாவின் சொந்த தயாரிப்புகள். இந்தியா முழுவதும் கிடைக்கும்.
அந்த கும்பாபிஷேக லிஸ்ட் எடுங்க.
என்னங்க, அங்க பாருங்க.
யாகசாலையில இருந்து மகாபிஷேகம் வரைக்கும் வேத விற்பனர்கள் மூலமா A to Z கும்பாபிஷேகத்தை நாங்களே நடத்தி தரோம்.
அப்ப நம்ம கோவில் கும்பாபிஷேகத்தை ராஜா ஆன்மீகத்தை நடத்தி தரட்டும்.
ஆஹா, பேஷா நடத்தி தருவானா?
கலசங்கள், திருவாச்சி, குடை, வாகனங்கள், உண்டியல், மேலும் வீடுகள் மற்றும் கோவில்களின் ஆன்மீக பொருட்கள் அனைத்தும் ஒரே இடம். ராஜா ஆன்மீக பிரைவேட் லிமிடெட்.